வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். ஒரு அன்பர் வந்து ஆசிரமத்திற்கு ஒரு கடிதம் எழுதி இருக்கிறாரு. அது வர்றதுக்கு வந்து ரொம்ப க ஒரு மாதம் ஆகிவிட்டது. எனக்கு வந்து கடிதம் வரவில்லை, கடிதத்திற்கு பதில் வரவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார் கமெண்ட்ல. நிறைய நம்மளை மாதிரி நிறைய அன்பர்கள் வந்து கடிதம் எழுதியிருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் அவங்க வந்து பதில் அனுப்ப காலதாமதம் ஆகும். அதனால் கவலைப்படாதீங்க. சரியான விலாசம் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி ஸ்ரீ அன்னையின் பிரசாதம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அடுக்கு மாடி குடியிருப்பில் இருந்தோம்னா நம்மளுடைய நமக்கு வர வேண்டிய கடிதம் வேறு யாருக்காவது மாறுதலாக போயிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன தவறுனால நம்ம கைக்கு கடிதம் வராமல் போயிருக்கலாம். நீங்கள் ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் கடிதம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சில காரணங்களால் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போயிடுத்தோம். இப்போ என்னுடைய வேலைகள் அனைத்துமே முடிந்து விட்டது. இனிமேல் நான் என்னுடைய வீடியோ தொடர்ந்து வரும். இப்போ வந்து ஒரு அன்பரோட கடிதத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு அன்பர் அவர் வந்து தியானத்தின் மூலம் இறைவனை அடையலாம் என்று அவர் வந்து கடுமையாக தியானம் செய்து கொண்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. ஒரு சில காரணங்களால் தியானம் வந்து முழுமையாக அவங்களால செய்ய முடியவில்லை. என்னுடைய பிரார்த்தனை நேரத்தில் சில சமயம் அழுது விடுகின்றேன், காரணமே இருக்காது, அந்த அன்பர் குறிப்பிடுகின்றார். மூன்று வருடங்களுக்கு முன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இவர்களை குறித்து அறிந்து கொள்ள நேர்ந்ததை பொக்கிஷமாக போற்றி வருகிறேன். நிறைய பேருக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அறியாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ நிறைய அவங்கள பற்றி நிறைய வீடியோ வருது, நிறைய பேர் சொற்பொழிவுகள் செய்கிறாங்க. இதில் வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து புரிய வருகின்றது. அந்த மாதிரி தான் இந்த அன்பருக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய விவரங்களை அறிந்து கொண்டார். ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்ட நாள் முதலாக என்னுள்ளே ஒரு மகத்தான மாற்றம். புற உலகை நாட்டம் குறைந்து சினிமா, கதை புத்தகங்கள் அறவே நீக்கி சுய தேவைகளை குறைத்து கொண்டு அக உலகம் நாட்டம் ஆன்மீக நூல்களை மேன்மேலும் படிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருந்தது. ஆன்மீக உண்மைகளை அறிந்து கொள்வதில் ஆர்வம் அந்த அன்பருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கோவிலுக்கு போவதையே அவங்க வந்து குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து ஆன்மீகத்தை பற்றி அவங்க முழுமையாக தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்களை அறிஞ்சிக்கணும், ஸ்ரீ அன்னையை பற்றியும் அவங்க நிறையா தெரிஞ்சுக்கணும். அனாவசியமாக தேவையில்லாத சினிமா பார்க்குறது, பொழுதுபோக்குறது இதெல்லாம் தவிர்த்து வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க வீட்டையே ஒரு கோவிலாக வந்து அவங்க வச்சுருக்காங்க. என் அதிர்ஷ்டம், எனது கணவர் என் குழந்தைகள் அனைவரும் ஸ்ரீ அன்னை அன்பர்களாக இருப்பது தான். ஒரு வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு தெய்வத்தை ஏற்று அவங்க வணங்குவது வந்து எல்லா குடும்பங்களிலும் நடக்காது. கணவருக்கு பிடிக்காது, மனைவி ஏற்று வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானை ஏற்று வணங்குவாங்க. அந்த மாதிரி மாமியாருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த அன்பர்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், கணவர் அனைவருமே ஸ்ரீ அன்னையை ஏற்று அவங்க எல்லாமே வழிபட ஆரம்பித்தாங்க. ஸ்ரீ அன்னையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுதான். ஏன்னா வந்து கருத்து வேறுபாடோடு ஒரு தெய்வத்தை வணங்கும் போது மன அமைதி வந்து நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? நம்ம கும்பிடுறோம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஸ்ரீ அன்னையை கும்பிடலை அப்படின்னும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தம் இருக்கும். ஆனால் அனைவருமே சேர்ந்து கும்பிடும்போது வணங்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. எனக்கும் அப்படிதான். நான் முன்னாடியே ஒரு பதிவிட்டிருந்தேன். நான் கும்பிடும்போது வழிபடும்போது என் கணவர் முதல்ல ஏற்கவே மறுத்தார். அதுக்கப்புறம்தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அருளால் எனக்கு நிறைய அற்புதங்கள் நடத்தி காண்பித்த பிறகுதான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானை என் கணவர் ஏற்று அவரும் வழிபட ஆரம்பித்தார். அவங்கள பற்றிய விஷயங்களையும் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார். அவங்கள பற்றிய பாடல்கள் கேட்க, அந்த மாதிரி நியூ இயர்க்காகட்டும், சமாதி தினம், தரிசன தினத்தை எப்போதுமே வந்து பாண்டிச்சேரிக்கு போவதையும், டி நகரில் ஸ்ரீ அன்னை தியான கூடத்துக்கு போவதையும் வழக்கமாக கொண்டுள்ளார். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே அப்படிதான். ஏன்னா வந்து அந்த மாற்றத்தை கொடுத்தது ஸ்ரீ அன்னை தான். நான் வணங்கும்போது என்னுடைய கணவர் மட்டும் வணங்கவில்லையே என்ற பெரும் வருத்தம் எனக்கு இருந்தது. அந்த அவர்கிட்ட நம்ம வந்து வற்புறுத்த முடியாது. எப்பவுமே அன்னை விஷயத்தில் வந்து நீங்கள் கும்பிட்டு, நான் கும்பிடுறேன் அன்னையை, நீங்களும் கும்பிடுங்க, நமக்கு நல்லது நடக்கும் சொல்லி அவங்கள வற்புறுத்தக்கூடாது. அது அன்னைக்கு அன்னையின் வழியில் அதை ஏற்கத்தகாது. மதரே சொல்லியிருக்காங்க, என்னை வற்புறுத்தி யாரும் வணங்கக்கூடாது, எல்லாருமே அவங்க மனம் மாற்றத்துடன் வந்தாதான் அவங்களுடைய பிரார்த்தனை நடக்கும் என்று சொல்கிறாங்க. வற்புறுத்தி ஒருத்தரை அழைச்சிட்டு போகிறதுனால பலன் கிடைக்காது. கோவிலுக்கு கூட நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரை வந்து வம்பு பண்ணி நீ கோவிலுக்கு வா, நான் போகிறேன் நீ வா, நம்ம குடும்பத்தில் ஒருத்தரை வந்து நம்ம வற்புறுத்தி கூட்டிகிட்டு போனால் எந்தவித பலனும் வந்து அந்த அன் அன்பர்கள் அழைத்து செல்லும் நபருக்கு கிடைக்காது. அதனால தான் அப்புறம் வந்து நான் என்ன செஞ்சேன், சரி அன்னையிடமே என் கணவர் மனம் மாறி நானும் குடும்பத்தோடு உங்களை தரிசிக்க ஆசிரமம் வர வேண்டும் என்று பிரார்த்தனையை வைச்சேன். பிரார்த்தனை வைத்து ஒரு சில தினங்களிலே என் கணவர் மனம் மாறினா. ஏன்னா வந்து பார்க்குறாங்க இல்லையா, ஸ்ரீ அன்னை அருளால் நல்லது நடக்கும் பொழுது அந்த தெய்வத்தை ஏற்றுக்கொள்ள மனம் கண்டிப்பாக தயங்காது. அதே போல தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்ற பின் மனம் வந்து கண்டிப்பாக மாறாது. அதை தான் இந்த அன்பரும் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீ அன்னையின் பாதையில் வாழ்க்கை தொடர விருப்பம். ஸ்ரீ அன்னையின் அருள் வட்டத்தினுள் வந்து ஸ்ரீ அன்னையை யாசித்து பல உதவிகள் பெற்றவர். இந்த சகோதரி பிரார்த்தனை நேரங்களில் ஸ்ரீ அன்னையின் பார்வையில் ஊடுருவலை உணர்ந்தவர். ஸ்ரீ அன்னையின் நேசக்கரம் இவரை நோக்கி நீளும் போதெல்லாம் இவர் கண்களில் நீர் பொங்குகின்றதோ. ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்ட நாள் முதலாக வாழ்வின் போக்கு மாறுகிறது. அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நமக்கே உணரலாம். ஒருத்தர் வந்து குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்போது ஸ்ரீ அன்னையை ஏற்ற பிறகு படிப்படியாக பனிப்பனியாக கஷ்டங்கள் மா மறைந்து போவதை கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் வந்து உணர்வார்கள். அது போல தான் இந்த அன்பரும் சொல்கிறாங்க. நான் அன்னை என் வாழ்க்கையில் வந்த பிறகு நான் நிறைய விஷயங்கள் நடப்பதையும் நிறைய ஸ்ரீ அன்னை என்னை கைப்பிடித்து கரம் பிடித்து அழைத்து செல்வதையும் நான் உணர்கின்றேன் என்றும் அந்த சகோதரி சொல்கிறாங்க. ஆன்மீக தேடலுக்காக ஆன்மா அலைகிறது. வாழ்க்கை ஆசிரம வாழ்க்கை போல மாறி வருகிறது. யோகம் செய்ய வீட்டை விட்டு காட்டுக்கு போக வேண்டியதில்லை. இறைவனை தேடி கோயிலுக்கு சென்று அலைய வேண்டியது. வீடே கோயிலாகிறது. நினைவெல்லாம் வழிபடா வழிபாடாகின்றன. நெஞ்சம் புலம்பல்கள் மந்திரமாகின்றன. கஷ்டம் வரும்போது மனசுல புலம்பல்கள் வரும். அதெல்லாம் வந்து ஸ்ரீ அன்னை வந்த பிறகு அதெல்லாம் மறைஞ்சு போகுது. நெஞ்சம் புலம்பல்கள் மந்திரமாகின்றன. பொங்கும் கண்ணீர் புஷ்பாஞ்சலி ஆகின்றது. சதா ஸ்ரீ அன்னையுடன் இருக்க மன மனம் வந்து முயல்கிறது. இதுதான் வாழ்வின் யோகம். இதனை யார் இவருக்கு சொல்லி தந்தது? ஸ்ரீ அன்னை. செய்ததெல்லாம் முழங்கால் வலிக்க இவ்வழியே நடக்காதே, இந்த வழியை காட்டியாக வந்து இவருக்கு பாதையை காட்டியது தான் ஸ்ரீ அன்னை. இவரும் ஏற்றுக்கொண்டார். வாழ்வு யோகமாயிற்று. சுமு சமூகம் கூறுகின்ற யோகம் இவருக்கு எளிதாகி விட்டது. என்ன ஆதர்ச வாழ்க்கை தடுத்தாற் கொண்டார் இறைவன் என பல புராணங்கள் சரித்திரங்கள் கூறும் வண்ணம் இவரையும் ஸ்ரீ அன்னை தடுத்தாட்கொண்டுள்ளார். ஏனெனில் இந்த ஜீவன் ஸ்ரீ அன்னையின் அருள்வட்டத்தின் பல ஜென்மங்களாக தொடர்ந்து வந்துள்ளது. ஆகவே தானாகவே வெளியே வந்து ஸ்ரீ அன்னை இந்த ஜீவனை தடுத்தாட்கொண்டுள்ளார். இதுவன்றோ யோகம். ரொம்ப அருமையாக இருக்குது இல்லைங்களா? ஸ்ரீ அன்னை கிட்ட வந்த பிறகு நமக்கு எல்லாமும் நன்மையே நடக்கும் என்பதுதான் இந்த அன்பர் அந்த கடிதத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த வீடியோ பதிவை இதோடு முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.